வயசு போயிடுச்சு, இன்னும் என்ன இளமை தோற்றம், இதெல்லாம் யாருக்கா எதுக்கா அதெல்லாம் பண்ணணும்னு. அவர் ஏதோ கோவம் வந்த மாதிரி பார்த்தார். I am seventy two years young அப்படின்னாரு. என்னை பார்த்து உங்க தம்பியான்னு கேட்டார். எங்கள் தங்கை அப்படியே காண்டாயிட்டாங்க. வணக்கம் என் அருமை பூங்காற்று நேயர்களே, எப்படி இருக்கீங்க? நான் உற்சாகமாக இருக்கேன், நீங்களும் உற்சாகமாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த ஒளிப்பதிவின் மூலம் நாம் முதுமையை கடக்கிற, முதுமையை நோக்கி அணுகி கொண்டிருக்கிற அவங்களுடைய வாழ்வு முன்னேற்றத்துக்காக நம்ம என்ன செய்யலாம், என்ன வந்து பதிவிடலாம் என்கிற கோணத்திலே தான் நாம் சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். வயதாகிவிட்டால் என்ன இப்போ, அதனால வந்து age is just a number. அதாவது மனத்தளவில் நம்ம உற்சாகமாக இருக்கோமா, உடல் அளவில் வந்து நம்ம சிறப்புற இயங்குறோமா, தோற்றத்தாலும் ஒரு இளமை தோற்றம் காட்டுகிறோமா, இதுதான் இந்த நேரத்தில் நம்ம வந்து சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எந்த வயதிலும் இளமை தோற்றம் சாத்தியம் என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். அதுக்கு முதல்ல எண்ணங்கள் வந்து இளமையாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த தலைப்பில் பேச எனக்கு தகுதி இருக்கா என்கிற சுய ஆராய்ச்சியில் ஈடுபடுறேன். அந்த கேள்விகளை உங்கள் மத்தியில் நான் வைக்கிறேன். இன்னமும் நான் வாரத்தில் ஐந்து தினங்கள் காலையில் ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் ஒரு நான்கு ஐந்து கேம் பேட்மிண்டன் ஆடுறேன். கோர்ட்டில் என்ன உலவர பார்க்குறவங்க என்னுடைய வயசு அநேகமாக கணிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, மீதம் இருக்கிற ரெண்டு நாள் ஏதாவது ஓய்வாக தூங்குவானா அப்படின்னா கிடையாது. இந்த ரெண்டு நாளும் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வோம். இதுக்கு என்ன காரணம்னா முழங்கால் பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து ஆயுள் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு, ஆனால் ஆரோக்கியம் குறைஞ்சிட்டு வருது. அப்போ தேவையில்லாமல் முழங்கால் பிரச்சனை இழுத்துக்கிட்டோம்னா அப்படியே படுத்த படுக்கையே ஆயிடணுமேங்கிற அந்த அச்சத்தில் நான் வந்து ரெண்டு நாள் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறேன். பத்தாயிரம் ஸ்டெப்பு நடக்கிறேன் அந்த நடக்கிற நாட்களில். ஒரு முறை என்னுடைய தங்கை சவுந்தரா முருகப்பன் என்கிற என்னுடைய தங்கை, நான் ஒரு திருமண இல்லத்தில் நாங்கள் போயிருந்த போது அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருத்தர் கேட்டார், இவர் உங்கள் தம்பியான்னு கேட்டார். என்னை பார்த்து உங்கள் தம்பியான்னு கேட்டார். எங்கள் தங்கை அப்படியே காண்டாயிட்டாங்க. என்னை பார்த்து அக்கான்னு எப்படி அவர் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு ஒரு செல்லமான கோபம்தான். இன்றைக்கி நான் பேசிக்கொண்டிருக்கிற பல விஷயங்கள் வந்து பெரும்பாலும் ஆண்களை நோக்கியது என்றாலும் கூட பெண்களுக்கும் சில குறிப்புகளை உள்ளடக்கி சொல்கிறேன். அதை பெண்களும் அதை வந்து பின்பற்றி பார்க்கலாம். தலையாய குறிப்பு என்ன தெரியுமா இளமை தோற்றத்துக்கு?
லுக்கிங் யங் என்பதை விட ஃபீலிங் யங் என்பது வந்து ரொம்ப முக்கியம். If you feel young, definitely you look young. ஏன்னா எண்ணங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பெரிய வலிமை உண்டு. அடுத்ததாக வாக்கு மூலங்கள் தான் வாழ்க்கை. எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, நான் இப்போ தளர்ந்துட்டேன், நான் முன்ன போல இல்லை, இந்த மாதிரியான ஒரு சுய விஷயம், விளம்பரங்கள் அல்லது விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து குறைச்சிக்க முடியுமா பார்க்கலாம். ஏன்னா அதை சொல்ல சொல்லவே நமக்கு வயசு தோற்றம், ஆமாம் ஆமாம் அவர் சரியாக தான் சொல்கிறாருன்ற மாதிரி எதிராளி நினைப்பாங்க. அப்புறம் ஒரு வயதான பெரியவரை நான் சந்தித்தேன். அவருக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர்கிட்ட வந்து how old are you அப்படின்னு கேட்டேன். அவர் ஏதோ கோவம் வந்த மாதிரி பார்த்தார். I am seventy two years young அப்படின்னார். அப்படியா, செவன்டி டூ இயர்ஸுங்கிறது யங்கா அப்படின்னா அவர் அப்படி நினச்சிக்கிறார். அந்த அந்த நினப்பு வேணும்னு தான் நான் வந்து சொல்ல வரேன். அதாவது ஒரு தோற்றம் என்பது இயற்கையினுடைய கொடை. இப்போ ஒருவேளை பல்லு படுவாலாம், விழுந்துடலாம், அப்புறம் நரை திரை, திரைனா நம்ம காட்ராக்ட் அப்படிலாம் வந்துடலாம், அப்புறம் வழுக்க விழுந்துடலாம். என்ன பண்ண சொல்கிறீங்க? அதெல்லாம் வந்து இயற்கை அதை கொடுத்துச்சுன்னா அதை வந்து இன்முகத்தோடு ஏற்றுக்கிட்டு தோற்றத்தால் கிடைக்க முடியாத இளமையை நம்ம உருவத்தால் கொஞ்சம் மாற்றிக்க முடியுமா, எண்ணத்தால் மாற்றிக்க முடியுமா அப்படின்னு வந்து பார்க்கணும். நம்ம வந்து ஒரு தொய்வாக நடந்து, தொய்வாக எந்திரிச்சு, ஆடி அசைஞ்சு எந்திரிச்சு, இப்படிலாம் நகர்ந்து நகர்ந்து மெதுவாக பண்ணுற போது அதுவே நம்முடைய தோற்றத்தை வந்து அல்லது பார்ப்பதற்கு ஒரு வயதானவர் என்கிறத வந்து கொடுக்கும். எது ஒன்றுக்கும் சட்டுன்னு எந்திரிக்கணும், இளமை துள்ளலோடு வந்து வேலைகளை பார்க்கணும், ஆடி அசைஞ்சு பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க முடியுமா பார்க்கலாம். அதன் மூலமாக தோற்றத்தால் இல்லாத இளமையை நம்ம வந்து செயல் மூலம், நடவடிக்கைகளை மூலம் வந்து இது பண்ணலாம். சரி, தோற்றத்தால் எப்படி இளமையாக தோற்றம் அளிக்க முடியும்னு பார்க்கலாம். தொள தொளன்னு உடை அணியவே கூடாது. அதுவே நமக்கு ஒரு வயசை வந்து கூட்டி காமிச்சிடும். ஃபிட்டான உடைகளை தான் அணியணும். பேண்ட்டெல்லாம் இப்போ போடுறாங்க இல்லையா அந்த இளைஞர்கள், அந்த மாதிரியான உடையை தேர்ந்தெடுத்து போடலாம். கார்கோ போடலாம், பாரதி ராஜா மாதிரி ஜீன்ஸ் எல்லாம் கூட போட்டுக்கலாம், அது ஒன்றும் தவறே கிடையாது. அப்புறம் சட்டையை வந்து ராமராஜன் மாதிரி கலர் கலராக வந்து போடணும். அந்த வெள்ளை உடைகளுக்கெல்லாம் விடை கொடுத்துடணும். நம்ம வயசில் தோற்றத்தை குறைக்கணும்னு சொன்னால் அதுதான் வழி. அப்புறம் டீஷர்ட்டுக்கு போயிடணும். முடிஞ்ச அளவுக்கு அதை போட்டோம்னா அதுவே நமக்கு ஒரு நல்ல ஒரு இளமை தோற்றத்தை கொடுக்கும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ரொம்ப ரப்பர் செருப்பு போட்டு நடப்பார். அவர்கிட்ட நான் சொன்னேன், இதெல்லாம் மாற்றுங்க, ஒரு ஷூ போட்டு அணிங்க, அணிஞ்சு நீங்கள் வந்து நடமாடுங்க, எப்படி இருக்கு பாருங்க. அவர் அப்புறம் என்கிட்ட சொன்னார், ஆமாங்க ஷூ போட்ட பிறகு எனக்கே எனக்கு எங்கே இருக்க மாதிரியான ஒரு உணர்வு தோன்றுது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு முறை சன் தொலைக்காட்சியில் பேட்டியில் காலை வணக்கம்னு நினைக்கிறேன், அதில் வந்து கேட்டாங்க, என்ன உங்கள் வயசுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏதோ தோற்றம் காட்டுறீங்களேன்னு. ஒன்றும் இல்லைங்க, அப்படியே கையை குறைச்சிக்கிட்டே வந்தால் ஒரு அங்குலம் குறைச்சா ஒன்றரை வயசு குறையும், ரெண்டு அங்குலம் குறைச்சா மூணு வயசு குறையும். அந்த மாதிரி குறைச்சிங்கனாலே அதுவே வயசை குறைச்சி காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். புதுவை முதலமைச்சர் மாதிரி ரொம்ப நீளமான கை போட்டால் கண்டிப்பாக ஒரு வயசான தோற்றத்தை தான் நீங்கள் கொடுப்பீங்க. அதனால் வயதை குறைக்கணும்னா சட்டையினுடைய அளவு, பேண்ட்டெல்லாம் டைட்டாக போட்டு அப்படிலாம் அது பண்ணணும். இப்படி தோற்றத்தால் செயல்பாடுகளால் நம்ம வந்து இளமையாக நம்மளை வந்து தோற்றமளிக்க செய்ய முடியும். அது சாத்தியம். எல்லாத்த விட நான் சொல்கிறேன், feel young, act young, then you look young. இதுதான் ரொம்ப எளிமையான தியரி. இதில் வயசு போயிடுச்சு, இன்னும் என்ன இளமை தோற்றம், இதெல்லாம் யாருக்கா எதுக்காக அதெல்லாம் பண்ணணுன்றதை நினைப்பே கூடாது. நாம் வாழுகிற வாழ்க்கை அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாக இருக்கணும். எந்த வயசில் என்ன சுறுசுறுப்பாக எப்படி இயங்குறார், என்னமா தோற்றமளிக்கிறார், என்னமா ட்ரெஸ் பண்ணுறார், அப்படி தான் இருக்கணுமே தவிர பிறருக்கு உதாரணமான வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சால் அது வந்து ரொம்ப நல்லது. அதன் மூலமாக நம்முடைய இளமை தோற்றம் சாத்தியம் என்று சொல்லி முடிக்கிறேன். நிறைவாக ஒரு வேண்டுகோள், நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.